இவனை பத்தி என்ன பண்ணணும்னா, யாராவது ஒருத்தர் போய் இவன் அகோரின்றான், சாமியார்ன்றான், இப்படி நடப்பேன்றான், அப்படி வானத்துக்கு எதுக்கு குளிக்கிறேன்றான் அப்படின்னு சொல்லி என்னை ஏமாற்றி பணம் பறிச்சான் அப்படின்னா அவன் மேல 420 இந்திய தண்டனை சட்டப்படி ஒரு செக்ஷன் போடலாம். 384 ஐபிசியில் அவன் மேல வந்து எக்ஸாஷன் அப்படின்னு ஒரு பிரிவுல வழக்கு போடலாம். இது இல்லாம இவன் வந்து நிந்தனைப்படுத்துறான், அதாவது இந்து கடவுளை நிந்தனைப்படுத்துறான்,
அவமானப்படுத்துறாங்க,
அவமானப்படுத்துறது இல்லை, அதாவது அவுட்ரேஜிங், அதாவது வந்து intentionally, maliciously, intentionally, deliberately intended to outrage the sentiments and feelings of any religion, any religion practice, religious practices, religious assembly, religious prayer அப்படிங்கிறதுக்கு இந்திய தண்டனை சட்டத்தில் வந்து ஒரு 4 பிரிவு இருக்கு.
அசிங்கப்படுத்து.
295, 295, 295A, 296, 297. இதான் வந்து சட்டங்கள் இந்திய தண்டனை சட்டத்தில் நம்ம இந்தியாவில் இருக்கு. இவன் என்ன பண்றான்? காளியை வந்து அவமதிக்கிறான். காளிங்கிறது இந்து பெரிய இந்து, அதாவது இந்து மத சம்பிரதாயப்படி பராசக்தி, சிவனுடைய அம்சம், பார்வதியின் அம்சம், பார்வதியின் பராசக்தி நன்னதன் காளி அப்படின்னு வணங்குறாங்க. ஸோ காளி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு கிராமத்தில் வணங்குறாங்க, கிராம தெய்வதைன்னு. ஸோ இந்துக்களுடைய ஒரு மதிப்பிற்குரிய ஒரு பெரும்பான்மை இந்து லேடிஸ் எல்லாம் வணங்கக்கூடிய தெய்வம் வந்து காளி. அந்த காளியே வந்து தன் முன்னால் நிர்வாணமாக வந்தால் அப்படின்னா இது outrages the religious sentiments, religious Hindu religion, religious feelings. அப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவன் மேல 295A பிரகாரம் 295, அதுக்கடுத்து பிணங்களை சாப்பிட்றேன்றான், மண்டை ஓட்டை சாப்பிட்றேன்றான், மலத்தை சாப்பிட்டு போட்ட நைட் சாயில ஃபீக்கல, அது அவன் சௌரியம். பிணங்களை சாப்பிடுவதுங்கிறது என்ன அப்படின்னா நம்ம சம்பிரதாயப்படி இருக்கக்கூடிய அந்த right to be buried, dignified burial, dignified கிரிமேஷன்ங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி அரசியலமைப்பு சட்டம் 21வது சட்டத்தில் கொடுக்கப்பட்ட பெரிய ஒரு நமக்கு வந்து ஒரு அன்ஃபெட்டர்டு ஃபண்டமெண்டல் ரைட், அதை மீறான் அவன். ஸோ அந்த பாடியை வந்து அவன் பிணத்தை சாப்பிட்றேன், பிணத்தோட சதையை சாப்பிட்றான் அப்படின்னா அவன் மேலே 296, 97 ஐபிசிலி வழக்கு போடலாம். ஆனால் என்ன இதில் பெரிய ஒரு வீக்னஸ் அப்படின்னா, நீங்கள் எதில் போனாலும் 2 வருஷம் 1 வருஷத்துக்கு மேலே தண்டனை கொடுக்க முடியாது. இல்லை அபராதம் தான் போடலாம், ரெண்டும் போடலாம். ஆனால் இவன் ஏமாத்துனான்னு 420 போட்டால் மினிமம் வந்து 2 years 3 years punishment கொடுக்கலாம், 7 வருஷம் வரைக்கும். யாரு பூனைக்கு மணி கட்டுவா? யாரு மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பா?
காவல்துறை வந்து தன்னிச்சையா போய் வழக்கு பதிவு செய்வாங்களா? போதைப் பொருள் வழக்கில் தேடப்படுகின்ற ஜாபர் சாதிக்கு எங்க இருக்கான் தமிழக போலீஸுக்கு தெரியாது. அவனை அரெஸ்ட் பண்ணியே ஹேண்ட் ஓவர் பண்ண முடியல என்சிபிட்டு. இவனை போய் எங்க அரெஸ்ட் பண்ண போறான்றீங்க? ஏன்னா மக்கள் தான் அவனை அடிச்சு உதைக்கணும். அதனால இந்த நேர்காணல் மூலமாக ஒரு உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக நான் வந்து என்ன சென்னை வாழ் மக்களுக்கு வந்து நான் அப்பீல் கொடுக்குறேன், வேண்டுகோள் வைக்கிறேன்னா, இன்னும் நீங்க இந்த வந்து சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃபை நம்பாதீங்க. கொஞ்சமாவது பகுத்தறிவு, நான் பெரியாரெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லல, பகுத்தறிவோடு இருங்க, கொஞ்சம் யோசிங்க. இந்த மாதிரி போலி பேர்வழி சாமியாரே கிடையாது, அப்புறம் போலி சாமியார் ஏது சாமியார் ஏது, இதெல்லாம் நம்பிட்டு அவனுக்கு போய் நீங்க ஆரத்தி எடுக்கிறது, அவன் பேச்சை ஃபாலோ பண்றது, அவனை வணங்குறது, நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்றது எல்லாமே பித்தலாட்டம், ஏமாற்றுதல். புரியுதுங்களா? அதனால சென்னை வாழ் மக்கள் வந்து இதுவரையும் அவனுக்கு அடிப்பொடிகளாகவோ தொண்டர்களாகவோ பக்த கோடிகளாக இருந்தா கூட இனிமே யாரும் போகாதீங்க. 10 பேர் நான் அடிச்சு நேர கீழ்ப்பாக்கத்துக்கு கொண்டு போங்க. அதாவது மதுரை ஆதீனம், இவன் என்னங்க மதுரை ஆதீனம், பிரபல மதுரை ஆதீனம் நித்யானந்தா வந்து இளைய மடாதிபதினு அறிவிக்கிறார். நான் உடனடியா என்ன பண்றேன் அப்படின்னா, அவரை மனநலம் அவருக்கு போயிடுச்சு, அவரை கொண்டு நீங்க மனநல காப்பகத்துல வந்து அடங்கன்னு நான் வழக்கு போடுறேன். அவரை மதுரை ஆதீனத்தில் நித்யானந்தா வந்து இளைய மடாதிபதியை அவனை நியமிக்க முடியாதுன்னு நான் வழக்கே போடுறேன். அப்ப ஃபார்மர் அட்வொகேட் ஜெனரல் நவநீதகிருஷ்ணன் தான் அப்ப இருந்தார். அவர் அட்வொகேட் என்னோட அஃபிடவிட்டை அடேர் பண்ணார். ஹானரபிள் பின்னால் சுப்ரீம் கோர்ட் நீதியரசியாக வந்து நீதியரசி honourable R Banumathi and I hope so mister Kerala high court chief ஜஸ்டிஸாக retire ஆன மிஸ்டர் மணிக்குமார் லார்ட்ஷிப் பெஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மடாதிபதிக்கே நாங்கள் வழக்கு போட்டோம். அவர் என்ன சொன்னார், பழைய மதுராதீனம் சிவபெருமான் என் கனவுல வந்து இவனை தான் வந்து அப்படி அப்படி கொஞ்சம் நீங்க ரிவைன் பண்ணி பாருங்க, இவனை தான் மடாதிபதியை நியமிக்கணும்னு சொன்னார். நான் சொன்னேன், டேய் நீ எங்கடா சிவபெருமானை பார்த்த, டெல்லியிலேருந்து வாரா வாரன்னு ஹரித்வார் போயிட்டு இருக்கேன், எனக்கு ரெக்கரேஷன் வேணும் அப்படின்னு நேரா போய் நான் இமயமலையில போய் உட்காந்துடுறேன். அதனால ஏங்க சிவபெருமான் வந்தாடுறா, ஓ மேல வழக்கு போட சொல்லி உன்னை வந்து பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்காக வந்தாடுறா அப்படின்னு நான் அப்பயே வந்து HRNCயில் பெட்டிஷன்லாம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க. அதனால இதெல்லாம் வந்து சுத்த பைத்தியக்காரத்தனம். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா அப்சஷன் சைக்கோ நியூரோபதின்னு பேர். இந்த டிசார்டருக்கு பேர் OPN. நீங்க அப்படியே ரிவைன் பண்ணி பார்த்தா குணான்னு ஒரு படத்துல கமல்ஹாசன் சுத்தி சுத்தி வருவார். அப்படி சந்தான பாரதி படத்துல பார்த்துருப்பீங்க, அந்த வியாதி இது. Obsession psycho neuropathy mental delusion. இந்த கலையரசனுக்கு இப்போது வந்த வியாதி என்னன்னா obsession psycho neuropathy mental delusion mental disorder. அதனால மக்களே இவனை அடிச்சு உதைச்சு நேர கீழ்ப்பாக்கம். இப்போ மற்ற ஏரியானா நீங்க கொண்டு போய் வேற ஜெனரல் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணீங்க. இதுக்குன்னே ஆஸ்பத்திரி இங்க இருக்கு கீழ்ப்பாக்கத்தில் இல்லையா? அதனால அயனாவரத்தில் இருக்கக்கூடிய directorate of institute of mental ஹெல்த்ல போய் உன்னை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணாங்கன்னா சென்னை வாழ் மக்கள் நிம்மதியா இருப்பாங்க. இளைஞர்களையும் இளைஞர்களையும் காப்பாற்ற முடியும். இவன் பேச்சு நிர்வாணமா போய் 4 பேர் ஆடினா என்ன பண்ணுவீங்க நாளைக்கு போய்? இவன் அமாவாசை பௌர்ணமிக்கு பூஜை நடத்துறாங்க, காளி வந்து நிர்வாணமா ஆடினா நீங்களாம் ஆடுங்கன்னா இந்த மக்கள் நிர்வாணமா ஆடினா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. இளைஞர்கள்லாம் அங்க போய் அவன் காலில் வந்து அவனும் அகோரி மாதிரி போனா என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே கலாச்சாரம் எல்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம எப்படி குறுந்தாடி கருந்தாடின்னு இளைஞர்களுடைய கட்டிங் ஸ்டைலே மாறிட்டு இருக்குது. அவன் நான் கஞ்சா கொடுக்குறேன், தண்ணியை கொடுக்குறேன், இதை சாப்பிட்டு அதை சாப்பிட்டுன்னு சொல்லி போனான்னு வச்சுக்கோங்க. ஒரு குரூப் இளைஞர்கள் போனா என்ன பண்ணுவீங்க? சென்னை வாழ் மக்களை கெடுக்கிறதுக்குன்னு இவன் வந்திருக்கான். அதனால இவனை இம்மீடியட்டா யாராவது புகார் கொடுத்து அரெஸ்ட் பண்ணி நான் சொன்ன செக்ஷன்ல ரிமாண்ட் பண்ணி மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிடணும். இல்லை மக்களே இவனை அடிக்கட்டும், யாரும் பயப்படாதீங்க. இவன் சாபம் விட்டாலும் பலிக்காதுங்க. இவன் சாபம்லாம் விட முடியாது. சாபம் விடணும்னா நம்ம நேர்மையா இருக்கணும், நம்ம ஆனஸ்டா இருக்கணும், நம்ம வந்து சின்சியரா இருக்கணும் அந்த இயற்கைக்கும் நேச்சருக்கும் அந்த ஆல்மைட்டிக்கும். அதனால இவன் சாபம் விட்டாலும் பலிக்காது. இவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. இவனை வந்து நீங்க சாமியாரா ஒரு குருவா கூட நினைக்காதீங்க. இவன் வந்து ஒரு 420. ஜெய்ஹிந்த்.